என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
25 வகையான பாரம்பரிய அரிசியில் பொங்கல் வைத்த பெண்கள். ஒரே நேரத்தில் 1500 பெண்கள் விவசாயத்தை போற்றுவோம் என்ற வடிவில் நின்று சாதனை. சென்னை மதுரவாயல் அருகே உள்ள அயப்பாக்கத்தில் 1500 மகளிர் கூடி 25 வகையான அரிசியில் பொங்கல் வைக்கும் 60 வகையான கோலம் போட்டும் உலக சாதனை படைத்தனர். சென்னை மதுரவாயல் அடுத்த அயப்பாக்கம் ஊராட்சியில் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் 5ஆம் ஆண்டு நிறைவு நாள் விழா ஊராட்சி மன்ற தலைவர் துரை வீரமணி தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த 1500 பெண்கள் ஒன்று கூடி 25 வகையான அரிசியில் 5 கிலோ எடை கொண்ட 25 பானைகளில் பொங்கல் சமைத்தனர். அத்துடன் கோலப்போட்டியில் 33 நிமிடங்களில் 60 வகையான பிரம்மாண்ட கோலங்களை போட்டு அசத்தினர். அதேபோல விவசாயிகளை பெருமைப்படுத்தும் வகையில் விவசாயத்தை போற்றுவோம் என்ற வடிவில் நின்று விவசாயிகளுக்கு மரியாதை செய்தனர். இந்த நிகழ்வு சர்வதேச பிரைட் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இந்நிகழ்ச்சியில் திமுக பொருளாளர் TR Balu, Maduravoyal சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் திரண்டு கோலப்போட்டி, பொங்கல் வைத்தல் மற்றும் நடன நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தனர். முன்னதாக கடந்த 5 ஆண்டுகளாக பணியாற்றிய உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.